Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை காலையிலே தொடங்கிட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இப்போ சந்தையில் போய் உள்ள இன்னைக்கு வந்து தீபாவளி டைம் நெருங்குறதுனால சந்தையில் எப்படி வியாபாரங்கள் நடக்கு, எவ்வளோ குட்டிகள் வருது அப்படிங்கிறத போய் பார்த்துருவோம். ஏன்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு, தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் சந்தையை சுற்றி நிறைய வண்டிகள் நிற்கு. இதில் எப்படி வியாபாரம் நடக்கு உள்ளே போய் பார்த்துருவோம். எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு, மக்கள் எப்படி வாங்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபுல்லாக லைவ் வீடியோ தான், ஒரு ஜென்ரலாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விலை கேட்குறேன், முடியாத வரைக்கும் ஃபுல்லாக குட்டிகளை காட்டிடுறேன் சந்தைக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். மல்லிகுமார் வணக்கம், முத்துக்குமரன் வணக்கம், வணக்கம் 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 வணக்கம். ரெண்டு சைடு நல்ல குட்டிகள் வந்திருக்குங்க, அவ்வளோ வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த சைடும் நல்ல வண்டிகள்லாம், இது வண்டிகள் நிப்பாட்டுற இடம் நல்லா இருக்கு. Hi sir from Kerala. Hi Anna, good morning. குட்டியெல்லாம் மக்கள் அலமோதிக்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சந்தை காலையிலே தொடங்கிட்டு இன்னைக்கும் நாளைக்கும் சந்தை நல்லா இருக்கும் தீபாவளி ஊட்டி. ஹலோ ஹலோ முருகனே. ஆ ஆ hello sir, good morning. I am Sivakasi from your trackers. நன்றி நன்றி சார், நன்றி சார், திருப்பதி சார் நன்றி.
அடிச்சு அப்படி முட்டியில சுத்தி.
நான் தமிழ் தமிழ் நல்லா இருக்கீங்கண்ணே? நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. இதெல்லாம் மொத்த வியாபாரிகள். நீங்கள் வந்து மொத்தமாக பண்ணைக்கோ ஒரு கடைக்கோ வாங்குச்சுல இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மகேஷ் வணக்கம், நல்லா இருக்கேன்.
குட்டிகள்லாம் அண்ணா வாங்க.
என்ன வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். தீபாவளி வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
ஓரளவு இப்போதைக்கு பரவாயில்லண்ணே, கொஞ்சம்.
பரவாயில்ல.
ஆமாண்ணே,
எத்தனை மணிக்கு சந்தை இன்னைக்கு கூடிச்சு? தீபாவளிக்கு கடைசி சந்தை தானே?
இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு 5:30க்கே கூடிருச்சுண்ணே.
5:30க்கு.
வெள்ளிக்கிழமை 5:30க்கே கூடிருச்சு.
தீபாவளிக்கு கடைசி சந்தை இது.
ஆமாம், இன்னைக்கு தீபாவளி இன்னைக்கு பரவாயில்லாம இருக்குண்ணே வியாபாரம்.
இன்னைக்கு நல்லா இருக்கும். அண்ணா. சரி, ஓகே ஓகே. மதுரையிலிருந்து அண்ணன் வந்திருக்காங்க.
மதுரையிலேருந்து அழகர்கோயிலேருந்து வந்திருக்கோம்.
ரைட். குட்டி வாங்கியாச்சா? வாங்கிட்டு இருக்கலாம்.
இன்னும் வாங்கலைண்ணே, இனிமே தானே வாங்கணும்.
சரி, ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா
தீபாவளிக்கு இத்தனை கோடிக்கு வியாபாரம் நடந்துச்சுன்னு போறோம்.
அப்படியா 500ஆ சொல்லுங்கண்ணே.
500 போட்டுக்காரு. ஆமா, அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல வேண்டாம்.
இப்பதானே சொன்னீங்க.
இல்ல தீபாவளிக்கு இத்தனை கோடிக்கு வித்துச்சு போடுங்க.
அது நம்ம போட மாட்டோம்.
வியாபாரி பூரா வியாபாரி வேற அந்த
அது நம்ம போட மாட்டோம். அது நம்ம ஆட்டுலயே கிடக்க நான் 5 வருஷம். அது வேற டிவிக்காரன் போடுவான். பாலிமர் கிளிமர்.
போடுறாங்க. தீபாவளிக்கு இத்தனை கோடிக்கு இத்தனை கோடிக்கு.
அந்த பாலிமர் கிடக்காங்கல்ல, அந்த மாதிரி சேனல் எதுவும் போடுவோம். பாலிமர் மற்ற சேனல். ரெயின் அப்டேட், ரெயின் மழை வரல, மழை வரல, வர்றாப்புல இருக்கு. எப்போ வேணாலும் வரலாம். பக்கத்துல இருந்தீங்கன்னா வந்துருங்க. வா சார், தம்பி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா? ஆ
நான் நொறுக்குங்க, விடக்கூடாது.
ஆ
தீபாவளி உங்களுக்கு தான் தீபாவளி.
இங்கிட்ட அப்படி முகத்தை காட்டியிருப்பா. வளர்ப்பு குட்டி, மயிலம்பாடி அதிகருப்பு குட்டி. சார் ஹாய் தமிழரசன் வணக்கம். பழனிக்குமார் வணக்கம் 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 வணக்கம். வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளாடுகள் வருமான்னு கேட்டாங்க. வெள்ளாடுகளும் வரும். இந்த நிக்கிற பாருங்க, 2 கன்னி கிடா, வளர்ப்பு குட்டி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு சைடும் நல்ல குட்டிகள் வந்திருக்குங்க. தீபாவளி எதிர்பார்த்து எல்லாரும் மொத்தமாகவே கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கம். அப்படியே விலை நிலவரத்தை கேளுங்க. சந்தை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. வியாபாரி அண்ணா வேணாம் வேணாம். சந்தை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் மொத்த வியாபாரிகள் நின்றுட்டு இருக்காங்க. ஜோடி என்ன விலை? ரைட். ஒரு விலை சொல்றாங்க, அந்த விலை இறுதி விலை கிடையாது. அதை நம்ம பேரம் பேசுறதை பொறுத்து தான் விலைகள். குட்டியோட தரம், கலரு, வெயிட்டு இதை பொறுத்து விலை மாறிக்கிட்டே இருக்கும். மக்கள் வாங்குற விலை தான் ஒரிஜினல் விலை, சொல்ற விலை கிடையாது. ரெண்டு வளர்ப்பு குட்டி 10க்கு மேல சொல்லுவாங்க. நீங்க அனுசரிச்சு விலையை பேரம் பேசி வாங்கிக்கலாம். அண்ணன் கொண்டு வந்திருக்காப்ல.
ஐயோ, இதான் நமக்கு அது.
பெரும்பாலும் வந்து விலை வந்து கேட்க முடியாது. ஏன்னா வா ஏ தம்பி, சந்தை நிலவரம் வந்து அப்படி இருக்கு பெரும்பாலும். வாடா தம்பி, எப்படி இருக்கு தீபாவளிலாம்?
தீபாவளி கொஞ்சம் சிறப்பாக.
என் தம்பியை பார்த்துட்டேன்.
தம்பி பாத்துட்டியா? நானும் அண்ணனை பாத்துட்டேன்.
தம்பியை பார்த்துட்டேன். எப்படி இருக்கு தீபாவளி?
தீபாவளி சந்தை கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
சுமாரான குட்டிகள் வரத்தா விலையா?
குட்டி வந்து வரத்து ரொம்ப
உங்களுக்கு சுமாரா இருக்கா, வாங்குறவங்களுக்கு சுமாரா இருக்கா?
எங்களுக்கு தான் சுமாரா இருக்கு, வாங்குறதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமா, இன்னைக்கு வியாபாரி தான் சுமாரா இருக்கு.
சரி, வியாபாரிக்கு தான் சுமாரா இருக்குங்க. ரைட், எடுத்துட்டீங்களா? இருங்க, live போட்டு வரேன். தம்பி வாங்கிட்டியா? என்ன விலைக்கு முடிஞ்சது தம்பி? 6500க்கு. எங்க இருந்து வரீங்க?
காரியாபட்டி பக்கம்.
காரியாபட்டி. ஒரு குட்டியா ரெண்டு குட்டியா?
ஒண்ணுதே ஒண்ணுதே.
ஒன்று 6500. கெடா குட்டி, நல்ல ஒரு 15 கிலோவுக்கு மேல இருக்கும்.
கிடையாது. 15 கிலோலாம் இருக்கானே ரேட்டு.
15 கிலோ இருக்காதா?
அவ்வளோலாம் இருக்காது.
இருக்கும்பா. இது வெயிட்டு
15 கிலோ அப்படின்னு
இருக்கும் இருக்கும். நல்ல கட்டி திக்கு குட்டியா இருக்குல்ல? திக்கு குட்டியா இருக்கு. நல்ல அண்ணா வணக்கம். டார்க்கு செவலை, கிளி மூக்கு, நீளமான காது, நல்ல முரட்டு காலு. எதுக்காக வாங்கிருக்கீங்க?
சுட்டு கிடாக்குது.
முட்டுக்காக. சூப்பர். சொன்ன விலையில இருந்து குறைச்சிங்களா?
இல்லை, 6500.
6500. ஓகே ஓகே. 6500 வாங்கியிருக்காங்க அந்த குட்டியை.
என்னண்ணா
தீபாவளிக்கு விலை ரொம்ப ஓவரா இருக்கு சந்தையில. இப்ப பேரம் பேச முடியல.
பேரம் பேச முடியலையா?
அவர் சொன்ன விலையா கொடுக்குற மாதிரி இருக்கு.
ம்.
ஒன்றும் சம்பாதிக்க முடியாது போல இருக்கு.
ஆனா வாங்கி ஆகணும்ல.
ஆமா, வாங்கி ஆகணும், 4 பேருக்கு கறி கொடுக்கணும்ல.
ஆமா, கறி கொடுக்கணும்.
ஆமா,
குட்டிகள் வரத்து நிறைய வந்திருக்கா?
வறுத்து நிறையா வந்திருக்கு.
எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்குள்ள?
வியாபாரம் விட்டு கொடுக்காம இருக்கு. நாங்க காலையில 3 மணில இருந்து நிற்கிறோம்.
3 மணில இருந்து. அப்பவுமே குட்டிகள் வரத்த ஆரம்பிச்சிட்டு.
ஆமா, மொத்தத்துக்கே ஒரு 23 குட்டி தான் வாங்கியிருக்கோம்.
ம். எத்தனை வாங்க வந்தீங்க அப்போ?
நாங்க ஒரு 50 உருப்படி வாங்கலாம்னு வந்தோம், 20 தான் வாங்கலாம் போல இருக்கு.
சரி சரி, கடைக்கு தான்.
விலைவாசி ரொம்ப கூட. கடைக்கு தான், கறி கடைக்கு தான்.
எந்த ஊரு?
நான் காரைக்குடி.
காரைக்குடி. காரைக்குடி. சரி, ஓகேண்ணா.
ஓகே, டெலிகா சார் தமிழ்நாட்டில்.
லைவ்ல போய்கிட்டு இருக்கு. ஆ தம்பி கருப்பு கிடா வச்சிருக்கானே, அதை பிடிச்சுக்கோங்க. அது லைவ் சுத்தி காட்டிக்கோங்க.
மனமா இருங்க.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரையில இருந்து வரேன்.
சரி, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எப்படி?
ஒரு 4 கொண்டாந்து 2 வித்துட்டு 2 இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா, சுத்தமான கருப்பு.
சுத்தமான கருப்பு செம்மறி கிடா. இதுல பல்லு எப்படி இருக்கு?
ஒன்று ரெண்டு
இதுல எப்ப வாங்கி வளர்த்தது, எங்க வளர்த்தது?
லோக்கல் ஆட்டோ வாங்கினாரும் விற்க கொண்டாந்து
சரி, எத்தனை வருஷம் இது? பல்லு
ரெட்டு ஒன்று ரெண்டு பல்லு ஒன்று.
2 4.
ஆமா, 35 ரூபா சொல்றேன்.
சொல்ற விலை என்னன்னா 1
ரெண்டு கடை 35 ரூபா.
2 2 5.
ஆமா ஆமா ஆமா, 28 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கேள்வி எதுவும் வந்துச்சா? எவ்வளவு வரைக்கும்? 28 ரெண்டையும் சேர்த்து.
33 ரூபானா கொடுத்துருவேன்.
இன்னொரு விலை கொடுக்குற விலை 33ன்னா கொடுக்கலாம். வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? இடம் நிற்குமா?
ஆ, இடம் நிற்கும்.
ரெண்டு சேர்த்து எத்தனை கிலோ இருக்கும்?
ரெண்டு சேர்த்து ஒரு 40 கிலோ வரும்.
40 கிலோ இருக்கும்.
40 கிலோ.
வாங்குறவங்களுக்கு இடம் நிற்கும்.
ஆமாம் ஆமாம், தீபாவளி விற்பனை.
தீபாவளி விற்பனை எப்படி இருக்கு?
தீபாவளி விற்பனை அந்த அளவு ஒன்றும் இல்லை.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ஆமாம், இல்லை, விற்காம தான் கிடக்க போகிறோம்.
சரி சரி.
சிரிக்காதே. நம்ம கொண்டாந்து
ரெண்டு கருப்பு கிடா விலை சொல்லியிருக்காங்க.
வாங்க, ஆடு வாங்க, வந்து ஆடு வாங்க.
ஆமாங்கண்ணா, வாங்க வந்தீங்களா?
ஆமா,
சரி, இந்தாங்க. இந்த
ஆடு மதுரையில இருந்து வாடா, சும்மா வாடா. டிவியில் வரணும்,
ஐயா பேட்டி கொடுக்க போறாங்க.
நல்லா எடுக்கணும். பேட்டி தாச்ச செல்லு வந்து அடிச்சு வாங்குறாரு. ஆமா,
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
மதுரை குடிக்கலாம், ஆனைமலை குடிக்கலாம்.
சரி, எப்படி எவ்வளவு குட்டிகள் வாங்க வந்தீங்க? எப்படி அமைஞ்சது?
குட்டி 20 ரூபா 25 ரூபானாலும் வாங்குவோம். ஆடு சோடி சோடி
சரி, எத்தனை எண்ணிக்கை வாங்க வந்த எண்ணிக்கை?
எண்ணிக்கை ஒரு 50 ஆடு ரெண்டாலும் வாங்குவோம்.
சரி, கடைக்கு தான், வியாபாரத்துக்கு, அங்கிட்டு வியாபாரத்துக்கு.
வியாபாரத்துக்கு.
சரி, இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. பின்னாடி ஆட்டோ வருது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் ஆடு சரியான இறக்கம். எங்களுக்கான இறக்கம் இருக்கு, எனக்கான ஆடு இறங்கலை.
இறக்கம் இல்லையா? இங்கிட்டு தள்ளி வா.
கணத்தாடுங்க.
கணத்தாடு இறங்கல, நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல.
எதிர்பார்க்குற அளவுக்கு தீபாவளிக்கு சுருக்குன்னு தான் இருக்கு விலைவாசி.
விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு தீபாவளிக்கு? ம்
நம்ம கணத்தாடு வந்தால் எப்படி 22 ரூபா 23 ரூபாண்டாலும் வாங்குவேன்.
வாங்குவீங்க.
ஏன் 25 ரூபாய்க்கு கூட வாங்குவேன்.
சரி சரி சரி.
25 ரூபாய்.
தீபாவளிக்கு ஆடுகள் வரத்து நல்லா இருக்கா?
வரத்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இருக்கு. கணத்தாடு கணத்தாடு கிடைக்கல எனக்கு.
இந்த சந்தையை பத்தி சொல்லுங்களேன், ஏதாட்டும் ஒரு நாள் வார்த்தை. இந்த சந்தை அவ்வளவு தூரத்துல இருந்து வாரீங்களா, இந்த சந்தையை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், சந்தையில் ஆடு வரத்து இருக்கு, ஆடு விலைவாசி கூட இருக்கு, கூட இருக்கு.
ம் எவ்வளவு ஆடுகள் வாங்கலாம் சந்தையில?
நாங்கள் ஒரு 50 ஆடு வாங்குவோம்.
ஓகேண்ணா, ஓகே.
50 ஆடு வாங்குவோம்.
லைவ்ல போயிட்டு நீங்க பேசுறதெல்லாம்
அதான் என்ன எந்த
Tamilar nilam என்ன?
யூடியூப்ல ஓடுதா?
ஆமா ஆமா. செம்மறியில நல்ல கொம்பு கிடா, லைட்டா முதல்ல அணைஞ்சிருக்கு. அண்ணா வாங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பாஸ் goat farm KSP hi வணக்கம். சென்னை நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். கேஎஸ்பி கோட் ஃபார்ம் நல்லா இருக்கேண்ணா சார், நல்லா இருக்கேன் சார். அப்படியே பாருங்க, திருவண்ணாமலையிலிருந்து ஆடு வாங்க வந்திருக்கீங்களா? வாங்க அண்ணா வாங்க. என்ன கை மாறிட்டு, கை மாறி இருக்கு உங்க தானா? சரி சரி. ஆ ஆ அண்ணன் அவங்க வாங்கியிருக்காங்க. வாங்கண்ணா வாங்க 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 வாங்க. லொகேஷன் தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம். தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர். நீங்க கோயில்பட்டியிலிருந்து அப்படியே வந்தீங்கன்னா பாத்துக்கலாம்.
வாங்க அண்ணாச்சி.
அண்ணா வணக்கம்.
ஆமாண்ணா.
இந்தாங்க, இதை அப்படி பிடிச்சுக்கோங்க. அப்படியே அவரை பார்த்து பிடிச்சுக்கோங்க. சுத்தி எடுங்க. அது லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
அண்ணாச்சி 45 சொல்லலாம் அண்ணாச்சி.
எப்படிங்க?
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
அண்ணாச்சி 40. நாங்கள் வந்து பாத்தினூர் பக்கம் இருந்து வர்றோம் அண்ணாச்சி.
பக்கத்துல வச்சுக்கோங்க.
ஆ, பாத்தினூர் பக்கம் அண்ணாச்சி.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
இது ஆடு வந்து ஒரு 17 ஆடு கொண்டு வந்தோம் அண்ணாச்சி.
17 உருப்படி. எல்லாமே ஆடு தானா?
ஆமாம், ஆடு தான் அண்ணாச்சி.
எல்லாமே ஆடு.
ஆமாம் அண்ணாச்சி.
அந்த வெள்ளை ரெண்டு தலைச்சேரி.
எல்லாம் ரெண்டு 45 சொன்னா அண்ணாச்சி.
தலைச்சேரி பீரியட் வச்சிருக்கீல.
30, ஆமா அண்ணாச்சி, 36 கேட்குறாங்க அண்ணாச்சி.
36 வரைக்கும் வந்து ஒரு 2000 ரூபா குட்டிக்கு 1000 ரூபா வேணும்.
38 தான் கொடுக்கலாம்னு முடிவு. ஆமா, அவ்வளோதான்.
ம், சரி சரி சரி.
முன்ன பின்ன இருக்கு அண்ணாச்சி.
எல்லாமே ஆடு தான் கொண்டு வந்திருக்கீங்க. என்ன இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்கு உங்களுக்கு?
என்ன அண்ணாச்சி? இன்னைக்கு விற்பனை வந்து சுமாராக தான் அண்ணாச்சி இருக்கு.
சுமாரா இருக்கு. சுமாரானா
ஆமா, தீபாவளி வந்து அப்படி ஒன்றும் விறுவிறுப்பா தெரியல.
எல்லாம் வந்து விலை கேட்கல, கேட்டாலும் முடிய மாட்டேங்குது.
விலை கேட்கல. ஆமா, முடியல.
ம், சரி சரி.
முன்ன பின்ன இருக்கு அண்ணாச்சி.
ஆவரேஜ் இந்த கடாலாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, அந்த கிடா நம்ம தான் அண்ணாச்சி.
அது எவ்வளவு பக்கத்துல வைங்க.
அது கிடா வந்து 26 ரூபா சொன்னா அண்ணாச்சி.
சொல்றது 26.
ஆமா, பல்லு 6 பல்லு ஆயிடுச்சு அண்ணாச்சி.
பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
26. ஆட்டுக்கு இனிமே யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமா, ஆட்டு கிடாய்க்கு ஆகும் அண்ணாச்சி.
ஆகும். 26 ரூபா சொல்றீங்க.
ஆமா, கேள்வி 22 கேட்குறாங்க அண்ணாச்சி.
கேள்வி? சரி,
24னா கொடுத்துடலாம் அண்ணாச்சி.
அதுவும் ஒரு 2000த்துல தான் கிடக்கு.
2000 முன்ன பின்ன தான் அண்ணாச்சி.
சரி சரி, அப்ப போயிரும் பக்கத்துல வந்துட்டு விலை.
பகல பக்கத்துல வந்துருச்சு அண்ணாச்சி.
ஓகேண்ணா, ஓகே.
சரிங்க அண்ணாச்சி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி, நன்றி. இல்லையா? நாளைக்கு ஓடுவோம் அண்ணாச்சி.
திருவண்ணாமலையிலிருந்து நான் இதுவரைக்கும் சந்திக்கல. வரேன்.
ஆ சரிங்க அண்ணாச்சி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
நன்றி. திருவண்ணாமலையிலிருந்து நான் இதுவரைக்கும் சந்திக்கல. இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்பர் தரேன். மரகத ராஜா, நன்றி நன்றி நன்றி. லைவ்ல வந்ததுக்கு அனைவருக்கும் நன்றி. அதிகபட்சம்னு நம்ம குத்துமதிப்பா நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுக்கும் எடையை பொறுத்து, பல்ல பொறுத்து அதுதான் விலை மாறும். முகமது வணக்கம் அண்ணா. வணக்கம். பூண்டுலாம் எங்க அண்ணன் போட்டாரா? தென்காசி பிளாக் 4000க்கு ஆடு இருக்கு ப்ரோ. 4000க்கு வாங்கலாம், 2000க்கு வாங்கலாம், 1000க்கு வாங்கலாம். அந்த குட்டியை பொறுத்து இருக்கு. வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே நீங்க பாக்குறது எல்லாமே வளர்ப்பு குட்டி. இந்த சின்ன குட்டி வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்குள்ள குட்டி எல்லாமே எல்லாமே ஒரு 2000, 2500, 3000, 4000 அப்படி இருக்கும்.
நண்பர்களே, கொஞ்சம் இடம் நெருக்கமா இருக்கு. அதோட நான் லைவை முடிக்கிறேன். புதுடியார் இதுதான் கூட்டம், பார்த்துவாங்க, அப்படி பார்த்துவாங்க. சரி, இதோட லைவை முடிச்சிடுறேன். நன்றி.